எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலை காரணம் காட்டி அடுத்த 3 மாதத்துக்கு இந்த மகளிர் உரிமை தொகையை நிறுத்த சூழ்ச்சி செய்கிறதா தகவல் வருது. அதன்படி இந்த பிப்ரவரி மாதம் மட்டும் இல்லாமல் அடுத்த 2 மாதம், அதாவது மார்ச் ஏப்ரலுக்கான உரிமை தொகை தவணைகளை சேர்த்து 3000 ரூபாயும் கூடுதலாக கோடைக்கால செலவுகளை கருத்தில் கொண்டு மேலும் 2000 ரூபாய் சிறப்பு தொகையும் சேர்த்து இந்த பிப்ரவரி மாதம் 5000 ரூபாயை சிறப்பு மகளிர் உரிமை தொகையாக 1,31,00,000 பெண்களுக்கு வழங்க உத்தரவிட்டிருக்கிறேன்.
இப்ப மோடி செஞ்சார்ல 10,000 போட்டார்ல பீகார்ல, நம்மால் 15,000 போடுறது கூட வாய்ப்பு இருக்கு. இருக்கா இல்லையா? இருக்கு. அதனால நம்ம அம்மாட்டெல்லாம் சொன்ன வங்கியில கணக்கு ஆரம்பிச்சு வச்சுக்கணும். என்ன என்ன சரி நடக்கும்பா. 1000 ரூபாய் எங்க ஐயா வந்து 1500 ரூபா தரேன்னு இருக்காப்ல. இப்ப பீகார் வென்றிருக்கு பத்தியில, அந்த ஃபார்முலாவையும் அவனே சொல்றான், பீகாரை முன்மாதிரியா எடுத்துக்கன்ட்டு ரோல் மாடல் எடுத்துக்கிட்டு இது கொடுக்க வேண்டியதானே. ஏற்கனவே 10 லட்சம் கோடி கடன், இன்னும் 2 லட்சம் கோடியை கடன் ஆக்கிட்டு போக வேண்டியதானே.
முதல்ல 1,13,00,000 மகளிருக்கு பயனளிச்ச இந்த திட்டம் அண்மையில் அது விரிவுபடுத்தப்பட்டு இப்போ 1,31,00,000 குடும்பத் தலைவிகள் பயன்பெற்று வராங்க. இது வெறும் நிதி உதவி இல்லை, சமூகத்தில் பெண்கள் ஆற்றும் பங்களிப்பை அங்கீகரிப்பதற்காக கொடுக்கப்படுகிற உரிமைத் தொகை.
உங்களுக்கு தெரியுது கடன் சுமையில் இருக்கு. நம்ம 10 லட்சம் கோடியை தொடுது. 1 கோடி பேருக்கு இதுவரை கொடுத்துக்கிட்டு இருந்தோங்கிறாங்க, கூட 36 லட்சம் பேருக்கு கொடுக்குறோன்றாங்க. இதில் பெருமைப்பட பேசுகிறதுக்கு என்ன இருக்குன்னு பாருங்க. இப்போ நீங்கள் 60 வருஷமாக மாறி மாறி ரெண்டு கட்சியும் ஆண்டிருக்காங்க. நம்ம அம்மாவுக்கு வந்து ஒரு நாளைக்கு 30 ரூபா கூட சம்பாரிச்சிக்க முடியல. இதை வந்து நாங்கள் ஒரு சாதனை அப்படின்னு இப்போ இந்த விடுபட்ட பேருக்கு கொடுக்கறதுக்கு 2 மாதத்தில் தேர்தல் இருக்கும்போது தான் நினைவு வருதா? எல்லாமே இந்த இவங்க வந்து வாக்கை குறி வச்சு தான் நகருவாங்க. இதனால தான் இதை வந்து செய்தி அரசியல், விளம்பர அரசியல்னு சொல்கிறோம் நம்ம. இது சேவை அரசியலோ செயல் அரசியலோ இல்லை. இவர்கள் எப்போவுமே கட்சி அரசியல், தேர்தல் அரசியல் தான் செய்வாங்க. இந்த கட்சிகள் மக்கள் அரசியலுக்கு வரவே மாட்டாங்க. மக்கள் அரசியல்னு என்ன, இந்த 60 ஆண்டுகளில் எங்கள் அம்மாவை ஒரு 30 ரூபா சம்பாரிச்சுக்கிறதுக்கான வழிவகை செய்து கொடுக்கறது மக்கள் அரசியல். 30 ரூபாய்க்கு ஒரு நாளைக்கு 30 ரூபா சம்பாரிச்சிக்க முடியல. ஆனால் அரணையூரில் எங்கள் அம்மா ஒரு நாளைக்கு எங்கள் தோட்டத்தில் களை எடுக்க வர்றவங்களுக்கு 500 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க.
அப்போ நீங்கள் எப்படி பாருங்க, 1000 ரூபா, இது ஒரு 1000 ரூபா கொடுத்துட்டோம், 1000 ரூபா கொடுத்துட்டோம், 1000 ரூபா, 1000 ரூபா கூட மாதம் ஈட்டிக்கொள்ள முடியாத ஒரு வக்கற்ற நிலையில என் தாயை நிறுத்தினது அது எப்படி? பெண்ணிய உயர்வு, பெண்ணிய விடுதலை, பெண்ணிய உரிமை, இதெல்லாம் பேசிட்டு அலைகிறீங்க நீங்கள். என்ன இதை ஏன் போனாண்டு கொடுத்துருக்கூடாது? தம்பி உங்ககிட்ட கேட்குறீங்க, ஏன் போனாண்டு கொடுக்கல?
இதுவும் இன்னும் உயர்த்தி வேற தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எப்போ தரப்படும்? அடுத்த தடவை ஆட்சிக்கு வந்தா அதானே அதானே வைப்பிய. இந்த திருப்பதி மொட்டை சொல்லுவாங்க இல்லை, முன்னாடி சொல்லுவாங்க எங்கள் ஊரில், பாதியை வச்சுட்டு போயிடுவானா, அடுத்து பாதியை, ஏன்னா வேற இடத்துக்கு போயிடக்கூடாதுன்ட்டு. அதானே இது. மடிக்கணினியே பிப்ரவரியில் கொடுப்பாரு, ஏன்னா மார்ச்சில் தேர்தல். அதானடா. என்னைக்கு என் மக்களும் தெளிவடைய போகிறாங்க, விழித்து கொள்ள போகிறாங்கன்னு தெரியல. அதான் இந்த ஏமாறுகிறவன் இருக்கிற வரை ஏமாற்றுவன் இருப்பாங்கிறாங்க. என் மக்களுக்கு வேற வழி இல்லை. கேட்டால் எதையுமே செய்யறதில்லை, இதையா செஞ்சுட்டு போகிறான் விடுப்பா, யாரு காசுப்பா, நம்ம காசு தானப்பாங்கிறாங்க. இது ஒரு கொடுமை தான். நம்ம இப்படி கேட்போம், 10 லட்சம் கோடி கடனாக இருக்குது, 10 லட்சம் கோடி. இந்த 10 லட்சம் கோடியில நிறைவேற்றப்பட்ட ஏதாவது ஒரு நலத்திட்டம் சொல்ல சொல்லுங்க அந்த அரசை. தம்பி, ஒரே ஒரு நலத்திட்டம், நல்ல கல்வியை கொடுத்துட்டேன், சரியா சமமாக தரமாக எல்லாருக்கும் கொடுத்துட்டேன், இல்லை பயணிக்க நல்ல பாதை, அருமையான போக்குவரத்தை கொடுத்துட்டேன், தடையற்ற மின்சாரம் கொடுத்துட்டேன், தூய குடிநீரை எல்லாருக்கும் கிடைக்கும்படி செஞ்சுட்டேன், உயர்ந்த மருத்துவத்தை, உயிர்காக்கும் மருத்துவத்தை உலகத்தரத்துக்கு கொடுத்துட்டேன். அப்படி ஏதாவது இந்த அரசு சொல்லிக்கிற முடியுமா? போக்குவரத்து துறைக்கு 1 லட்சம் கோடிக்கு மேலே கடன், மின்துறைக்கு இப்போ 1 லட்சம் 1.5 லட்சம் கோடிக்கு மேலே கடன். இவ்வளோ கடன் இருந்தும் மின் கட்டணம் உயருது, சொத்து வரி உயருது, இங்கிட்டு இலவச மின்சாரம் மின் கட்டணம் உயர்வு, இங்கே இலவச பஸ் பாஸு, அங்கே பஸ் கட்டணம் உயர்வு. யாரா நீங்கள்லாம்? என்ன மாதிரி ஆட்சி முறை இது? எப்படி எப்படி எங்கள் அம்மா பக்கத்தில் இருப்பாங்க, இவங்களுக்கு இலவசம், மகன் எனக்கு காசு, எங்கள் அம்மாவுக்கு இலவசம், இந்த காசை சேர்த்து மகன்கிட்ட வாங்கிடுறோம். எப்படி இருக்கு? பேருந்துல பெண்களுக்கு இலவச பஸ் பாஸ் வச்சுக்கிறீங்க, அந்த காசை யார்கிட்ட எடுக்கிற? என்கிட்ட எடுத்துடுற, எங்கள் அப்பாட்ட எடுத்துற, இல்லை எங்கள் அண்ணன்ட்ட எடுத்துடுற. கேடுகட்ட கேவலங்கட்ட ஆட்சி முறையை செஞ்சுக்கிட்டு இதை சாதனை. எவனா தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி ஏன்டா எங்கள் மேலே அக்கறையே வர மாட்டேங்குது? நீ என்ன வேணாலும் செய்ய, தேர்தல் வரும்போது ஒரு பாசம் வரும் பாருங்க, எங்கிட்டு இருந்தா பொத்துக்கிட்டு வரும்னு தெரியாது. ஏன்னா தம்பி, ஐயோ,
இதே நிலையில பல பெண்களுக்கு கிடைக்கல அப்படின்னு திரும்ப நாங்கள் விண்ணப்பிக்கலாம். அதுவும் மாடி வீடு இருக்கவங்களுக்குலாம் அந்த காசு போகுது, வாடகை வீட்டில் இருக்க வரல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு அதிகமாக பெண்கள் வைக்கிறாங்க.
நான் அவமானப்படுறேன், நான் வெட்கப்படுறேன், வேதனைப்படுறேன். இப்படிப்பட்ட இனத்தில், பெருமைக்குரிய என் இனத்தில் என் தாய்களெல்லாம் வந்து இப்படி நிறுத்திடுச்சே இந்த திராவிட கட்சிகள் ஆட்சிகள்னு நான் வெட்கப்படுறேன், நான் வேதனைப்படுறேன். என்ன செய்யறது சொல்லுங்கள்? எங்கள் அம்மா 1000 ரூபாய்க்கு கையேந்திரதை எந்த தன்மானமிக்க தமிழ் மகன் ஏற்பான் சொல்லுங்கள்? எந்த தாய், என் தாய் வந்து 1000 ரூபாய்க்கு வரிசையில் நிற்கிறா. அதுலேயும் ஒரு அம்மாலாம் காலையில் வந்து சாயந்தரம் வரைக்கும் காத்திருக்கிறா. அமைச்சர் வந்து அது 1000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இல்லை, ஒரு கொடுமையான இது. இந்த நிலையை மாற்றுறது தான் மான தமிழ் பிள்ளைகளினுடைய முதன்மையான கடமையாக இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப கொடுமையானது தான் இது. என்ன செய்யறது சொல்லுங்கள்? அதுக்காக நான் வருந்துறேன், அவ்வளோதான் செய்ய முடியும். வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
பொங்கலுக்கு அதிமுக தரப்புல அவங்க சொல்றாங்க 5000 ரூபாய் தமிழக முதல்வர் கொடுக்கணும் அப்படின்னு இபிஎஸ் பேசுறாரு. பொங்கல் வர வேண்டிய.
இந்த வேடிக்கை வந்து இது ஒரு பட்டிமன்றம். இது வந்து இவங்க ஆட்சியில் இருக்கும்போது ஐயா ஸ்டாலின் வந்து 2500 ரூபா கொடுத்தா கணக்கை வேற சரியாக சொல்லுவாப்புல, என்னடா 5000 கொடுங்கன்னு அவர் சொல்கிறதும், இவங்க ஆட்சிக்கு வரும்போது 5000 கொடுங்கன்னு இவங்க சொல்கிறதும், எங்கேருந்து உங்கள் பரம்பரை சொத்தை விட்டு வந்துருவீங்களா தம்பி? ஏன்னா நீங்கள் சேர சோழ பாண்டிய பரம்பரை, நீங்கள் உங்கள் சொத்தை வித்துட்டு வர போறீங்க. அது இந்த கடனை வாங்கி கொண்டாந்து கொடுப்பா, அதில் எங்களுக்கு 5000 கொடுன்னு 5000 கொடுத்து இப்படி பார்ப்போம் இப்படி பார்ப்போம். நான் ஒரு இனம் சார்ந்த மகன், எனக்கு ஒரு தேசிய பண்டிகை வருது. ஒரே ஒரு பண்டிகை தான் பொங்கல், தமிழனுக்கு ஒரு பண்டிகை. இந்த பொங்கல் பண்டிகை கூட அரை கிலோ அரிசி, சர்க்கரை, கரும்பு இது கூட வாங்கிக்க முடியல. வேலைக்கு போகிற நான் கையேந்தி நிற்கிறேன், ஒரு வேலையும் செய்யாத நீ எனக்கு காசு கொடுக்குற, எங்கேருந்து வருது உனக்கு காசு? கொடுமை கொடுமை இதெல்லாம். இவை நாங்கள் விளைய வைக்கிற நெல்லை வீதியில் போட்டு முளைக்க விட்டுறது, அரிசி ஆந்திராவிலேருந்து வாங்கிட்டு வந்து எனக்கு தர்றது. ஏன் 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 நெல்லை அவிச்ச அரிசியாக்குனா வராத?